திருப்படல்கள் அதிகாரம் ஒன்பது நீதியின் கடவுளுக்கு நன்றி செலுத்துதல் ஆண்டவரே என் முழு இதயத்தாலும் வியத்தகுவும் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதரே உமது பெயரை போற்றி பாடுவேன் என் எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள் உமது முன்னிலையில் இடறி விழுந்து அழிவார்கள் நீர் நீதியுள்ள நடுவராய் அரியணையில் விற்றிருக்கின்றீர் என் வழக்கில் எனக்கு நீதி வழங்கினீர் வேற்றினத்தாரை கண்டித்தீர் அழித்தீர் அவர்களது பெயர் இனி இராதபடி அடியோடு ஒழித்துவிட்டீர் எதிரிகள் ஒளிந்தார்கள் என்றும் தலையெடுக்க முடியாமல் அழிந்தார்கள் அவர்களின் நகர்களை நீர் தரைமட்டமாக்கினீர் அவர்களை பற்றிய நினைவு அற்று போயிற்று ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீட்டிருக்கின்றார் அவர் தம் அரியணையை அமைத்திருக்கின்றார் உலகிற்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார் மக்களினத்தார்க்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவார் ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம் நெருக்கடியான வேலைகளில் புகலிடம் அவரே உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர் ஆண்டவரே உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை தங்கியிருக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் அவருடைய செயல்களை மக்களினத்தாரிடையே அறிவியுங்கள் ஏனெனில் இரத்த பழி வாங்கும் அவர் எளியோரை நினைவில் கொள்கின்றார் அவர்களின் கதறலை அவர் கேட்க மறுவார் ஆண்டவரே என் மீது இரக்கமாயிரும் என்னை பகை போரால் எனக்கு வரும் துன்பத்தை பாரும் சாவின் வாயினென்று என்னை விடுவியும் அப்பொழுது மகள் சீயோனின் வாயில்களில் உன் புகழ் அனைத்தையும் பாடுவேன் நீர் அழிக்கும் விடுதலை குறித்து அக மகிழ்வேன் வேற்றினத்தார் வெட்டின குழியில் அவர்களே விழுந்தனர் அவர்கள் மறைத்து வைத்திருந்த வலையில் அவர்கள் கால்களே சிக்கிக் கொண்டனர் ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுவதன் மூலம் தம்மை வெளிப்படுத்தியுள்ளார் பொல்லார் செய்த செயலில் அவர்களே சிக்கிக் கொண்டனர் பொள்ளார் பாதாளத்திற்கே செல்வர் கடவுளை மறந்திருக்கும் வேற்றினத்தார் யாவரும் அங்கே செல்வர் மாறாக வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் மீன் போகாது ஆண்டவரே எழுந்தருளும் மனிதரின் கை ஓங்க விடாதேயும் வேற்றினத்தார் உமது முன்னிலையில் தீர்ப்பு பெறுவார்களாக ஆண்டவரே அவர்களை திகிலடைய செய்யும் தம் வெறும் மனிதரே என்பதை வேற்றினத்தார் உணர்வார்களாக ோர்க்கு அடைக்களமே நெருக்கடி வேலை புகலிடமே ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே நெருக்கடி வேளையில் புகலிடமே நெருக்கடி வேளையில் புகலிடமே நெருக்கடி வேலையில் புகலிடமே